Hello guys, Seraphina media channel பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ரீயூஸ் ஐடியா தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி டப்பாவோட மூடிலாம் வந்து இருந்தால் எடுத்துக்கோங்க, வேஸ்ட்டாக தூக்கி போட தேவையில்லை. இந்த மூடியில் சூப்பரான ஒரு ஆர்கனைசர் வந்து செய்யலாம். இப்போ இந்த மூடியை வந்து ஒரு பிக்சர் மாதிரி வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். என்ன பிக்சர் வந்து நான் வரைகிறேன்னு பார்த்தோன்னா, ஒரு ஹோம் ஷேப்பில் தான் நான் வந்து வரைகிறேன். சின்ன வயசில் நம்ம வீடெல்லாம் வரைவோம்ல, இந்த மாதிரி வந்து வீடு ஷேப்பில் வந்து வரைஞ்சி அதை வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். கத்தி வச்சும் கட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா இந்த மாதிரி சிசர் வச்சும் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து சிசர் வச்சு வந்து இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி நீட்டாக வந்து எடுத்துக்கிறேன். இப்போ கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு அழகான அந்த ஹோம் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து அந்த ஷேப்பில் நான் கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய இந்த பிளாஸ்டிக் டப்பா மூடியிலேருந்து வந்து அழகாக செஞ்சிடலாம். அப்படி இல்லை நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னா கார்ட்போர்டு அட்டையில் கூட வந்து செஞ்சுக்கலாம். அதை விட வந்து இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். ஸோ நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணி நீட்டாக எடுத்துக்கிட்டேன். இப்போ இதுக்கப்புறம் வந்து இதில் வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம். உங்கள்கிட்ட பெயிண்ட் இருந்துச்சு அப்படின்னா பெயிண்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து என்கிட்ட நெயில் பாலிஷ் இருந்ததை வச்சு நான் வந்து இதுக்கு கலர் கொடுத்துருக்கேன். எந்த கலர் கொடுக்குறதா இருந்தாலும் கொடுத்துக்கலாம். நான் அந்த மாதிரி வந்துட்டு sky blue colour nail polish வச்சு நல்லா வந்து கலர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து கலர் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் டார்க்காக வந்து கலர் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக வந்து நான் கலர் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா காய விட்டுடலாம். பெயிண்டாக இருந்தாலும் சரி, நெயில் பாலிஷாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நல்லா காய விட்டதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோயின் வந்துட்டாங்க. இப்போ இந்த ஹீரோயின் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி hairclip வந்துட்டு எடுத்துக்கோங்க. ஹேர் கிளிப்பை வச்சு இதில் வந்து நம்ம வந்து ஒட்ட போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இதை வந்து இன்னும் டெக்கரேட் பண்ணுறதுக்காக ஒரு வேர்டிங்ஸ் மாதிரி வந்து எழுதிக்கலாம். நான் இதில் வந்து ஸ்வீட் ஹோம் அப்படிங்கிற மாதிரி எழுதினேன். உங்களுக்கு எந்த மாதிரி வேர்டிங்ஸ் வந்து எழுதணும் அப்படின்னு தோணுதோ அந்த மாதிரி எழுதிக்கோங்க. Welcome அப்படிங்கிற மாதிரி எழுதிக்கலாம். இல்லை வந்து தமிழில் நீங்கள் வந்து நல்வரவு அப்படிங்கிற மாதிரி கூட எழுதிக்கலாம். நம்ம ஹோமை டெக்கரேட் பண்ணுறது தான் அப்படிங்கிறதுனால நமக்கான விருப்பம் தான், நம்ம எந்த மாதிரி வேணாலும் எழுதிக்கலாம். இப்போ நம்மளோட ஹீரோயின் இருக்காங்கல்ல, ஹீரோயினை வந்து இதில் ஒட்ட போகிறோம். அதுக்காக நான் வந்து டபுள் சைட் டேப் வந்து எடுத்திருக்கேன். இந்த டபுள் சைட் டேப்பை வந்து இந்த மாதிரி ரெண்டு பீசஸாக கட் பண்ணி எப்படி வந்து ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு அது மேலே நம்மளோட ஹீரோயின், அதாவது இந்த ஹேர் கிளிப்பை வந்து ஒட்டிக்கலாம். ஹேர் கிளிப்பை ஒட்டினதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். பின்னாடியும் நான் வந்து டபுள் சைட் டேப்பு ஒரு கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து ஒட்டிக்கிறேன். ஒட்டிட்டு இது மேலேயே வந்துட்டு அந்த ஸ்வீட் ஹோம்னு எழுதியிருக்கேன்ல, அது கொஞ்சம் கலர் கொடுக்குற மாதிரி வந்துட்டு பிங்க் கலர் நெயில் பாலிஷ் வச்சு லைட்டாக வந்து அது மேலே வந்துட்டு போட்டு விட்டேன். போட்டப்போ கொஞ்சம் வந்து பளிச்சுன்னு இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ இதோட நம்மளோட அழகான ஆர்கனைசர் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் அந்த மாதிரி கதவுல தான் வந்துட்டு இதை வந்து ஒட்டியிருக்கேன். ஒட்டினதுக்கப்புறம் இதை வந்துட்டு நம்மக்கிட்ட இருக்க கீயெல்லாம் வந்து போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அழகான கீ ஹோல்டராக யூஸ் பண்ணிக்கலாம். இது நீங்கள் வந்து கடையில் இல்லை ஆன்லைன்லலாம் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி கடையில் ஆன்லைனில் காசு கொடுத்து வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு அழகான ஆர்கனைசர் வந்து ரெடி பண்ணிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.